எதிர்கால வாழ்க்கை குறித்த பயம் ஏன்? நண்பனே, எதிர்காலம் என்பது இனி வரும் காலமே தவிர எதிர்த்து நிற்கும் காலம் அல்ல. வருங்கால துன்பத்தை நினைத்து நிகழ்கால இன்பத்தை இழந்து விடாதே. யாவருக்கும் இன்பம் துன்பம் பொதுவானது. இதில் எது நிலையானது? வேதனையில் வித்தியாசம் உண்டு. எனினும் அனைத்தும் வலியைத்தானே நல்கும். துன்பங்கள் வலியை வழங்க வல்லது. இவற்றை வெல்வதென்பது பழகிக் கொள்வது. இதயம் உடைபட்டாலும் மன உறுதியில் உடைந்து விடாதே. கடந்த துயர்களை மறந்திடு. அத்துயர் துடைத்தவர்களையோ என்றும் மறவாதிரு. பிறர் விழும்படி உனை தள்ளினாலும் திரும்ப எழும்படி துணிவு கொண்டவன் நீயாவாய். துரோகத்தின் துயர் கொண்டாலும் நெஞ்சுரம் கொண்டவன் நீயாவாய். சதியால் விழுந்து கிடப்பதும் விதியை மாற்ற வீறு கொண்டு எழுவதும் உன் மனவைராக்கியமானது முடிவு செய்யட்டும். கருவை காணும் போராட்டத்தில் வெற்றி பெற்றாய். வெற்றி பெற்றதால் அன்னை மடியில் உயிர் பெற்றாய் என்பது உண்மை. குருதியில் வீரமும் மனதில் தன் மானத்தையும் சுமப்பவன் நீயாவாய். காலத்திடம் அறைகூவல் விடு. சிறந்ததொரு நல்முடிவையும் சீக்கிரம் எடு. விதியின் சூழ்ச்சியால் விழவித்திட்டவன் நீயல்ல, உன் மனதின் எழுச்சியால் மாற்றத்தை நல்குபவன் என்பதை இந்த அண்டம் அறிந்திட அயராமல் உழைத்திடு. பழிகொண்டு பழித்தவரை வெற்றிப்பூ விழிகொண்டு வதைத்திடவும், மதிப்பு கொண்ட உன்னை மதியாதோரை தன் கீர்த்தி கொண்டு சிதைத்திடவும் நன் புன்னகை கொண்டு எழுந்திடு மித்ரா, தானாக உடைபடும் சித்ரா என்றும் எழுத்தாணியாக இப்பாரத தாயின் மூத்த புதல்வனான செந்தமிழ் தேசத்தில் வித்திட்ட வீரத் தமிழ் மகன் இவன் இன்பத் தமிழீன்ற கவிஞன் நா. வினோத்குமார்.